பக்கவரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றி எனும் முக்கிரதுர கமுதீப பக்குவ மலர்த்தொடங்கி மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருகை வடிவேலும் திக்கது மதிக்கவர் குக்குடம் ரட்சி தரும் சிற்றடியும் முற்றிய பனிருத்தோளும். முருகப்பெருமான தன்னுடைய அப்பாவா பாவிச்சு இந்த பாட்டை பாடியிருப்பார். இந்த பாட்டுடைய முதல் பாதிய முருகப்பெருமானும் ரெண்டாவது பாதிய அருணகிரிநாதர் சுவாமிகளும் சேர்ந்து எழுதியிருப்பாங்க. பச்சிலை மூலிகை சித்தர்கள் வைத்தியம் நாடியில் சொல்லும் வித்தர்கள் வைத்தியம் தங்கப்பவள பஸ்பம் தின்று காய கல்பம் முன்பார் சிலரும் தேடி அலைவோர் திரிவோர் பலரும் சித்தர்கள் வித்தர்கள் அருமருந்தாயிரம். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடான இந்த திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நடந்த இடம். இந்த சூரசம்ஹார கதையை இப்ப நம்ம முழுசா பார்க்கலாம். இப்போ ஈசனும் தேவியும் கைலாயத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ தேவர்கள் கிட்ட இந்திரன் சொல்றாரு, நம்ம இன்னொரு முறை கூட ஈசனை சந்திச்சு சூரபத்மனை அழிக்கிற விஷயத்தை பத்தி நம்ம ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லி இப்ப ஈசனை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. அங்க ஈசன் கிட்ட போய் நீங்க சூரபத்மனை அழிக்கிற விஷயத்தை பத்தி இன்னொரு முறை கூட யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஈசனுக்கு 6 முகங்கள் தோன்றியதாம். ஈசனுடைய 6வது முகத்துக்கு பேரு அதோ முகம்னு பேரு. இந்த அதோ முகத்தை ஞானிகள் மட்டுமே பார்க்க முடியும். தேவர்கள் எல்லாரும் இந்த 6 முகத்தை பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டாங்களாம். ஈசனுடைய 6 முகத்துல இருக்கக்கூடிய 6 நெற்றிக்கண்ல இருந்து 6 தீப்பொறிகள் போய் சரவண பொய்கை பேர் சேர்ந்ததாம். 6 முகங்களோடையும் 12 கைகளோடையும் திருக்குமாரன் அவதாரம் செஞ்சிட்டார். முருகப்பெருமான் அவதரிச்சிட்டார். தேவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா, அப்பா முருகப்பெருமான் அவதரிச்சிட்டார், சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்சிருவார், இனிமே நமக்கு எந்த கவலை இல்லைன்னு தேவர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். இப்போ ஈசன் கார்த்திகை பெண்களை அழைச்சு நீங்க முருகப்பெருமானை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே 6 கார்த்திகை பெண்களும் யோசிக்கிறாங்களா, எப்படி ஒரு குழந்தைய 6 பேர் வளர்க்கறது அப்படின்னு 6 கார்த்திகை பெண்களும் யோசிக்கிறாங்க. அப்பதான் முருகப்பெருமான் அவருடைய முதல் திருவிளையாடல ஆரம்பிக்கிறார். அவரே 6 குழந்தைங்களா மாறி 6 கார்த்திகை பெண்கள் கிட்டையும் வளர்ந்து வராராம். கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்து வந்ததுனால அவருக்கு karthikeyan பேரு. சரவண பொய்கையில அவதாரம் செஞ்சதுனால அவருக்கு சரவணன்னு பேரு. 6 முகங்களும் ஒரு முகமா மாறுறதுனால அவருக்கு கந்தன்னு பேரு. ஒரு ஒரு மாதமும் கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஈசனுடைய வாக்கு. நீங்க எல்லாரும் இதை கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க. அப்பாவும் பையனும் சேர்ந்து பாடின பாட்டு எதுன்னு தெரியுமா? இன்னைக்கெல்லாம் பெற்றோர்களும் பிள்ளைகளும் பேசிக்கிறதே ரொம்ப அதிசயமா இருக்கு. ஆனா அப்பாவும் பையனும் சேர்ந்து பாடின பாட்டு ஒண்ணு இருக்கு. அதுல அருணகிரிநாதர் சுவாமிகள் முருகப்பெருமான தன்னுடைய அப்பாவா பாவிச்சு இந்த பாட்டை பாடியிருப்பார். இந்த பாட்டுடைய முதல் பாதிய முருகப்பெருமானும் ரெண்டாவது பாதிய அருணகிரிநாதர் சுவாமிகளும் சேர்ந்து எழுதியிருப்பாங்க. இதுதான் இந்த திருப்புகழ் பாட்டுடைய சிறப்பு.
பக்கவரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றி எனும் முக்கரதுர கமுதீப பக்குவ மலர்த்தொடங்கி மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருகை வடிவேலும் திக்கது மதிக்கவர் குக்குடம் ரட்சி தரும் சிற்றடியும் முற்றிய பனிருத்தோளும் செய்ப்பதையும் வைத்தியர் திருப்புகழை விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எப்பொறியும் பற்றுவரை இளநீர் வண்டற்றில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு விளரி பழமிடல் பல்வகை தனி மூலம். இப்படி இந்த பாட்டுடைய முதல் பாதிய முருகப்பெருமானும் ரெண்டாவது பாதிய அருணகிரிநாதர் சுவாமிகளும் சேர்ந்து பாடியிருக்காங்க. இதுதான் இந்த திருப்புகழுடைய சிறப்பு. இப்போ முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக போருக்கு கிளம்புறாராம். எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை கிளம்புறதுக்கு முன்னாடி பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்துல நமக்கு வெற்றி கண்டிப்பா நிச்சயம். அதே மாதிரி முருகப்பெருமானும் அவங்களுடைய அப்பா அம்மாவான ஈசன் கால்லையும் தேவி கால்லையும் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கிளம்புறார். அப்பதான் ஈசன் முருகப்பெருமானுக்கு முதன் முதல்ல வேலை ஆயுதமா கொடுத்து அனுப்புறாராம். இப்ப முருகப்பெருமான் 11 ஆயுதங்களோடையும் 1,09,000 வீரர்களோடையும் 30 முக்கோடி தேவர்களையும் கூட்டிக்கிட்டு போருக்கு கிளம்புறாராம். அங்கே சூரபத்மன் முதல்ல சக்கரவாக பறவையா உருவம் எடுத்து வராரு. முருகப்பெருமான் அவருடைய வாளால ரெண்டா வெட்டினாராம். அடுத்து பூமியா வராராம், தண்ணியா வராராம், காத்தா வராராம், நெருப்பா வராராம், எல்லாத்தையும் முருகப்பெருமான் அழிச்சிட்டார். இந்த போர் மொத்தம் 4 நாள் நடந்தது. சூரபத்மன் இன்னும் வேற வேற உருவம் எடுத்து வராராம், விதவிதமா உருவம் எடுத்து வராராம். பாம்பா வராராம், யானையா வராராம், சிங்கமா வராராம், பூதமா வராராம், மின்னலா வராராம். எல்லாத்தையும் முருகப்பெருமான் ஒரு நொடியில அழிச்சிட்டாராம். கடைசியா சூரபத்மன் மரமா உருவம் எடுத்து வராராம். அப்போ முருகப்பெருமானுடைய கைவேல் சீறி பாய்ந்து அந்த மரத்தை ரெண்டா பொளந்துருச்சு. அப்பவும் சூரபத்மன் சாகல. சூரபத்மன் சேவலாவும் மயிலாவும் முருகப்பெருமானை கொல்றதுக்காக ஓடி வராராம். அப்போ முருகப்பெருமான் சூரபத்மனுக்கு அருள் புரிஞ்சு நல்ல புத்தியை கொடுத்து சேவல் அவரோட தேர்கொடியில வச்சுக்கிட்டு மயில தன்னுடைய வாகனமா ஏத்துக்கிட்டாராம். தேவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா, அப்பா சூரபத்மன் அழிஞ்சிட்டார், எனவே நமக்கு எந்த கவலையும் இல்லைன்னு தேவர்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். இப்போ முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்ச மாதிரி நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் உடனே நீங்கி சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். பச்சிலை மூலிகை சித்தர்கள் வைத்தியம் நாடியில் சொல்லும் வித்தர்கள் வைத்தியம் தங்கப்பவள பஸ்பம் தின்று காய கல்பம் முன்பார் சிலரும் தேடி அலைவோர் திரிவோர் பலரும் சித்தர்கள் வித்தர்கள் அருமருந்தாயிரம் இருந்தும் தீரா நோய் தீர்க்கும் உந்தன் திருநீருக்கு ஈடாமோ முருகா திருச்செந்தூர் திருக்குமரா. இப்போ நம்ம முருகப்பெருமான் எப்படி சூரபத்மனை வதம் செஞ்சாருங்கிறத பார்த்தோம், முருகப்பெருமானுடைய அவதாரத்தையும் பார்த்தோம். இந்த மாதிரி இன்னும் பல தெய்வீக செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.